ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளியில் எப்படி போச்சு? எனக்கு தீபாவளி கிடையாது, அப்பா இறந்ததுனால சிம்பிளாக வீட்டில் தான் பண்ணோம். ஓகே, நீங்களாம் எப்படி இருக்கீங்க, எப்படி கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ சிம்பிளாக தான் பண்ணுறேன். லெமன் சாதம் எப்படி செய்யறதுன்னு செய்முறை சொல்கிறேன். பூண்டு நிறைய கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, எலுமிச்சை ஒரு ஆறு பழம் எலுமிச்சை வந்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி சிறுவாக அரைஞ்சி வச்சுருக்கேன் கழுவி. காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் ஒரு பத்து கிள்ளி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு நாலு அரைஞ்சி வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு, இது கடலைப்பருப்பு, உளுந்து, இது வந்து கருவேப்பிலை உருவி வச்சுங்க. ஓகேவா? இவ்வளவும் நமக்கு தேவை. இப்போ வந்து சட்டி காஞ்சிருக்குது. நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு நம்ம வீட்டில் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் இருக்குது. கோல்டு வின்னர் எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்குங்க. சட்டி நல்லா காயிட்டும். சட்டி நல்லா காஞ்சிருக்குது, எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு இந்த மாதிரி பொரியணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொரியணும். நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். நல்லா பொரிஞ்சிருக்கு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க, நல்லா இருக்கும். இன்னும் பூண்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கல் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா கலரி விட்டுங்க. நல்லா வாசனை அந்த பொன்னிறமாக வரும். அந்த பூண்டு நல்லா வதங்கி சுருண்டி வந்தோடனே நம்ம எலுமிச்சை புழிஞ்சு வச்சதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து எனக்கு பண்ணி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன். ஓகே, நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க அந்த பூண்டு. இப்போ வந்து நம்ம வந்து எலுமிச்சை சாறு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது சுண்டி வரணும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து இப்போ வந்து சுண்டட்டும். ஓகே, இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். நல்லா சுண்டி வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வரணும். கொதி வந்து நல்லா சுண்டணும். ஓகே, அவ்வளோ அருமையான வாசனை. அந்த பூண்டு அவ்வளோ அருமையாக வந்து ப்ரௌனாக இருக்குது. இதை சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். நல்லா சுண்டி இருக்குது.
இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி இருக்குது. இப்போ வந்து நம்ம சாப்பாட்டில் அப்படியே கலர வேண்டிதான். கலரி சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து வாழைக்கருவாடு மசாலா போட்டு வச்சிருக்கேன். வாழைக்கருவாடு வறுத்து லெமன் சாதம் கலரி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வாழைக்கருவாடுக்கும் லெமன் சாதத்துக்கும். ஓகே, ஸ்டவ்வோடு சமைக்கிறப்போ கொஞ்சம் லவ்வோடு சமைங்க. நல்லா இல்லாத சமையல் கூட தூக்கலாக இருக்கும். ஓகே, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.